ம்
போய் கரும்பு எடுத்துட்டு வாங்க.
இதோ வர்றேன். தரணி என்ன குட்டம்மா, பொங்கல் ரெடியா?
இதோ ரெடி ஆயிடுச்சு பாவா.
ஏய் கரெக்டாக இருக்காடி?
ம்,
ம் இன்னும் எவ்வளோ நேரம் தான் நீ பொங்கல் செய்வ? நேரம் ஆகுதுல்ல. நல்லா இருக்காதுன்னு டெக்கரேஷன் வேறு பண்ணி வச்சிட்டியா?
நல்லா தானங்க இருக்கு. சரி இறக்கி அங்கே வைங்க.
ம் ம் That's little princess. ம் எடுத்து வை.
ம்,
கடவுளே, இந்த வருஷம் நல்லபடியாக பொங்கலை கொண்டாடியாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து வைடி, பசிக்குது.
நீங்கள் கீழே போங்க, நான் எடுத்துகிட்டு வரேன், சாப்பிட்லாம்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வா. டேய் மாமா, பொங்கல் கும்பிட்டுருக்காங்களா மாமா? ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நானே கால் பண்ணுறேன்டா.
பாவா இதை உடச்சி கொடுங்க.
ஆ ஆ ஆ சரி, ஒரே நிமிஷம்டா மாமா. சரி சீக்கிரம் சட்டை போட்டுன்னு கத்தி எடுத்துட்டு வா.
கத்தியா? அதெல்லாம் வேணாம், காலையே உடைங்க.
கால்லையா?
ம், உடைங்க உடைங்க பாவா ப்ளீஸ்.
குட்டம்மா ஏதோ பிளான் பண்ணுறாளே. கால்லையா?
ம் ம்
இந்த அப்படி இவன் முன்னாடி என் மரியாதையை காப்பாற்றிக்கணும். ஒரே அடியில் உடஞ்சணும் கடவுளே. ஓ லவ் மாதா.
பா சூப்பர். அப்படியே இதையும் ரெண்டா உடச்சிருங்களேன்.
ஐயோ ரொம்ப உண்மையாக நடந்துக்கிட்டேடா. போய் உப்பு ஒத்தனை கொடுக்கணும் போலயே. ஆ என்ன எவ்வளோ ஒன்றும் காணும். காலையிலேருந்து பட்னி போடுறது பார்த்தா நீ இப்போ வேறு. எவ்வளோ நேரம் தானே பண்ணுவ?
என்ன இப்போ அவசரம் உங்களுக்கு?
ஆ ஆ சாமி கும்பிடணும்னு காலையிலேருந்து பட்னி போட்டு அவசரமாம்ல.
காக்காக்கு சோறு வச்சுட்டு தானே வர முடியும், அப்படியேவா வர முடியும்?
வந்து சீக்கிரம் போடு, பசிக்குதுல்ல.
எப்போ பாரு சும்மா நொய் நொயின்னு கொஞ்சம் கூட அட்ஜஸ்டே பண்ணிக்கிறது இல்லை.
ஆ சக்கரை பொங்கல் நல்லா உன்ன மாதிரியே இருக்கு. ஆ போதும்.
நல்லா சாப்பிடுங்க
என்ன முந்திரியே காணோம். ஏ தண்ணி எடுத்துட்டு வா.
பாவா. எல்லாமே நானே பண்ணுமா? இது கூட நீங்கள் பண்ண மாட்டீங்களா? எல்லாம் என் தலை எழுத்து.
ஆ
போய் போய் தேடி தேடி உங்களை கல்யாணம் பண்ணேன். எல்லாம் என்ன சொல்லணும்? அப்போவே என் வீட்டில் சொன்னாங்க, நான் தான் கேட்கல
இந்த நேரத்தில் யாரு? ஹலோ. ஆ ஹலோ, மதன் சார் தானே சார்? ஆ சரி ஓகே, நான் உடனே கிளம்பி வரேன். ஆ ஓகே.
கொஞ்சம் கூட. ஏங்க இப்போ நான் சொன்னன்றதுக்காக சாப்பிடாம போறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ போய் சாப்பிடு, நான் வரேன்.
என்ன ஆச்சுங்க? ஒரு வார்த்தை எதுவும் சொல்லக்கூடாது. என்னங்க லீவுன்னு சொன்னீங்க, யூனிஃபார்மோட வந்து நிற்கிறீங்க?
இன்னைக்கு டியூட்டி போட்ட ஆஃபீஸருக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் என்ன டியூட்டி மாற்றி போட்டிருக்காங்க. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆமாம், ஒரு நல்ல நாள் அன்னைக்கு கூட வீட்டில் இருக்கிறது இல்லை, என் தலை எழுத்து.
ஏய் நான் போய் சீக்கிரம் வந்துடுறேன்டி. இவ்வளோ வேறு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
என்ன?
பார்த்து போயிட்டு வாங்க.
போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். அவங்களோட சந்தோஷத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நம்மளோட சேஃப்டிக்காக நல்ல நல்ல கூட வீட்டில் இருக்க முடியாம வெளியில வந்து ஒர்க் பண்றாங்க. So let's respect police department.